அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இப்போ இந்த சிவசூத்ரால தியானம் கத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, சித்தர் வழிகளை நாம கொடுக்குற இந்த பயிற்சியை நீங்க பண்ணீங்கன்னா நீங்க தியானத்தை வந்து முறையா கத்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்னா கீழே இருக்கிற நம்பர் நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கைட் பண்றோம். இப்போ முக்கியமா இந்த பதிவுல நாம என்ன பார்க்கறோம்னா, அண்ட புழுகன் ஆகாச புழுகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய பார்வையிலிருந்து இந்த அண்ட புழுகன்னா யாரு, ஆகாச புழுகன்னா யாரு, சித்தர்கள் சொன்ன அண்ட புழுகன் ஆகாச புழுகன் யார் அப்படின்றத தான் நாம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். பொதுவா வந்து நம்ம வந்து இந்த கிராமத்துல எல்லாம் போகும்போது சில பேர் பொய் சொல்றவங்க எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் ஒரு பெரிய அண்ட புழுகன்பா, அவன் ஒரு ஆகாச புழுகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இந்த அண்டப்புழுகன் ஆகாச புழுகனுக்கு ஒரு கதை ஒன்று இருக்கு, சின்ன ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, இப்போ ஒரு ஊர்ல வந்து ஒரு அண்டப்புழுகன் ஒருத்தர் இருக்கான், ஒரு ஊர்ல வந்து ஆகாச புழுகன் சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கு. நம்ப முடியாத ஒரு பொய்யை யார் சொல்றாங்க அப்படின்றது அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. இப்போ அந்த போட்டியில இருக்கும்போது இப்போ இந்த ஆகாச புழுகன் வந்து என்ன சொல்றான்னா, வந்து நேரா அண்டப்புழுகனை பார்க்க வரான். அப்போ பார்க்க வரும்போது வீட்டில் வந்து அண்டப்புழுகனோட பையன் மட்டும்தான் இருக்கிறான். இப்போ பையன் கிட்ட கேட்குறான், எங்க போ அவங்க அப்பா அண்டப்புழுகன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு பையன் சொல்றான், அவர் வந்து ஊருக்கு போயிருக்காரு. சரிப்பா, எந்த ஊருக்கு போயிருக்காரு, என்ன ஆச்சு, ஏன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஒரு எறும்புக்கு வந்து உடம்புல அடிபட்டுடுச்சு, அதனால வந்து அதுக்கு வந்து அந்த தையல் போடுறதுக்காக, அடிப்பட்ட இடத்துல வந்து தையல் போடுறதுக்காக ஊசி எடுத்துக்கிட்டு அவர் வந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்றான். இப்போ இதை கேட்டு வந்து அந்த ஆகாச புழுகு என்ன பண்ணான்னா, அடடா நாம வந்து தப்பான ஆள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு, இவனை மாதிரி ஒரு பொய் சொல்றதுக்கு வந்து ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அவன் ஊரை விட்டு போயிடுறான். இப்போ அண்டப்புழுகன் வந்து ஊர்ல இருந்து வரான். அப்போ வந்து அந்த பையன் சொல்றான், அப்பா அந்த மாதிரி வந்து உங்களை தேடிட்டு ஆகாச புழுகன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாரு. அப்ப அந்த ஆகாச புழுகன் கிட்ட நீ என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்டப்புழுகன் வந்து கேட்கிறாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், இல்லப்பா இந்த மாதிரி வந்து ஒரு எறும்புக்கு வந்து அடிபட்டுடுச்சு, அது அடிப்பட்ட இடத்துல வந்து தையல் போடுறதுக்காக நீங்க போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றான். உடனே இந்த அண்டப்புழுகனுக்கு வந்து கோபம் வந்து, போடா உனக்கு பொய்யே சொல்ல தெரியல, நீ எல்லாம் என் பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கின்னு போய் என்ன பண்றான், கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுறான். ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, அதை பத்தி எதுவுமே அவன் கேர் பண்ணலை. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு வந்து என்ன பண்றான், அந்த அண்டப்புழுகனோட பையன் வந்து மேலே ஏறி வந்துடுறான்.
எப்படா மேலே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, பா ரெண்டு நாளா மழை பெஞ்சது இல்லை, அந்த மழையில பெஞ்ச அந்த மழை துளியை பிடிச்சி பிடிச்சி நான் மேலே ஏறி வந்துட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அப்போ அந்த அண்டப்புழுகன் என்ன சொல்றான்னா, இப்போதானா நீ என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சின்ன கதை. அதாவது பொய் சொல்றவங்க கிட்ட வந்து நாம வந்து எவ்வளவு கவனமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பொதுவா இந்த கதையை வந்து சொல்லுவாங்க. ஆனா சித்தர்கள் சொன்ன அந்த அண்டப்புழுகன் ஆகாச புழுகன்றதுக்கு அர்த்தமே வந்து வேற. முதல்ல இந்த அண்டப்புழுகன் அப்படின்னா யாருன்னா, புழுகன் என்றால் புழுவை போல பொறுமையும் நெளிந்து செல்லும் தன்மையை கொண்டவனை வந்து புழுகன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அண்டப்புழுகன் அப்படின்னா என்னன்னா, யார் ஒருவர் இந்த குண்டலினி சக்தி, அதுதான் புழுகன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை சகஸ்கராதளத்தில் வந்து நிறுத்தி இந்த பிண்டத்தில் உள்ள அண்டத்தை காண்பவன் எவனோ அவன்தான் வந்து அண்டப்புழுகன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சித்தர்கள் சொன்ன அண்டப்புழுகன்றது அதுதான் அர்த்தம். இந்த உடம்பு, இந்த உடலுக்குள்ளதான் வந்து எல்லாமே அடங்கி இருக்கு அப்படின்றத உணர்ந்து நீங்க வந்து உங்க குண்டலினி சக்தியை வந்து சகஸ்ராதளத்துல வந்து நீங்க வந்து நிறுத்தும் போது இப்போ இந்த அண்டத்தோட காட்சின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்ப அந்த அண்டத்தோட உணர்வு எப்படி இருக்கு, அந்த அண்டம் என்னவா இருக்கு, நம் உடம்புக்குள்ள மறைஞ்சிட்டு இருக்கிற அந்த அண்டத்தை வந்து நீங்க பாப்பீங்க. இதுதான் சித்தர்களும் சொல்லியிருப்பாங்க, அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்திலையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இதையும் தாண்டி துரியம், துரியம் கடந்த துரியாத நிலை, இந்த துரியாத நிலையில போகும்போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, நீங்க வந்து இறைவனோட தரிசனம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நீங்க அங்கதான் உணர்வீர்கள். அதுக்குதான் வந்து நம்ம இந்த துரியம் கடந்து துரியாதிதமும் கடந்து அப்பதான் வந்து நம்மளுக்கு அந்த இறைவனோட தரிசனம்ன்ற உண்மையான இறைவன் யாரு அப்படின்ற தரிசனம்ன்றது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இடத்துலதான் வந்து நீங்க வந்து இறைவனும் நாமளும் வேற வேற இல்லைன்ற உணர்வு நம்மளுக்கு அப்ப அங்கதான் ஏற்படும். இப்போ இந்த உணர்வு வந்து எப்படி ஏறும்னா, நம்மளுடைய சகசாதாரத்துல இருந்து துரியம் துரியாதீதம் கடந்து இந்த உடம்புக்குள்ள இருக்கிற அந்த சக்தி, குண்டலினி சக்தியானது சிவம்ன்ற அந்த இறைவனோட கலக்கும் போதுதான் வந்து இந்த உணர்வு ஒன்று ஏற்படும். இப்போ இந்த உணர்வை தான் வந்து சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஆகாச புழுகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யார் ஒருவர் தன்னுடைய இந்த உலக வாசனைகளை விட்டுட்டு, இந்த உலக வாசனைகள்னா நம்மளுடைய கோபம், காமம், குரோதம், வஞ்சகம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து இந்த யோக பயிற்சி மூலியமாக உங்களுடைய குண்டலினி சக்தியை நீங்க மேலே எழுப்பி துரியம் கடந்து துரியாத நிலைக்கு நீங்க செல்லும் போது அப்போ வந்து உங்களுக்கு அந்த இறை தரிசனம், உண்மையான இறை தரிசனம் கிடைக்கும் போதுதான் நீங்க முழுமையா இறைவனை உணரப் பெறுவீர்கள். இப்போ சிவம், இறைவனா இருக்கிற அந்த சிவம் வந்து எங்க இருக்காங்கன்னா, நம்ம துரியாதீதம் கடந்த நிலையில நாம போகும்போதுதான் வந்து அந்த இறை தரிசனம்ன்றது கிடைக்கும். அந்த தரிசனம் வந்து எப்படி இருக்கும்னா, நீங்க இருப்பீங்க, இறைவனும் இருப்பாங்க. இறைவனுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நாம இந்த பிறவியில பிடிச்சிட்டு இருக்கிற எல்லா வாசனைகளையுமே நாம வந்து வேரோட அறுக்கணும். அதுக்கு தான் நாம வந்து இந்த யோக பயிற்சின்றதையே நாம வந்து சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த யோக பயிற்சி எல்லாமே வந்து சித்தர்கள் முறையில இருந்து தான் இது வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் வந்து விநாயகர் அகவல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த விநாயகர் அகவலோட மூணாவது பகுதியில போய் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த உபதேச முறைகள், நாம கொடுக்கிற உபதேச முறைகள் என்னென்ன கொடுக்குறோமோ அது எல்லாமே வந்து இந்த விநாயகர் அகவல்ல இருக்கும். ஸோ இப்படிதான் வந்து நாம இந்த யோக பயிற்சியை வந்து நாம கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்த அண்டப்புழுகன் ஆகாச புழுகன்றதுக்கு அர்த்தமே வந்து வேறு. அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் இது மூலியமா வந்து இங்க பயிற்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆகாச புழுகன், அதாவது வந்து ஆகாயம் அப்படின்னா வந்து அண்டத்தையும் கடந்து நிற்கும் அந்த சிவம், சிவ தன்மை தான் வந்து ஆகாயம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஆகாயம் வந்து எப்படி இருக்கும்னா வந்து எல்லாம் அறிந்த இறைவன், எல்லாம் அறிந்த இறைவன் அமைதியாக இருக்கும் இடம்தான் வந்து ஆகாயம். ஆனா நாம இங்க வந்து எதுவுமே தெரியாம இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து உண்மைன்னு சொல்லிட்டு நாம இங்க நம்பிட்டு இருக்கோம். ஆனா அங்க இறைவன் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அங்க அமைதியா இருக்கிறான். அந்த அமைதியா இருக்கிற இடத்துக்கு நாம போறதுக்கு தான் வந்து இந்த குண்டலினி சக்தியை நம்ம பயன்படுத்துறோம். அப்படி நாம அந்த இடத்துக்கு போறதுக்கு யார் போறாங்களோ அவங்க தான் வந்து உண்மையான ஆகாச புழுகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பொய்க்கோ அந்த மாதிரி சொல்றதுக்கு அர்த்தம் கிடையாது. உண்மையான அர்த்தம்ன்றது இதுதான். இதுதான் நம்ம சித்தர்கள் சொன்ன அண்ட புழுகன் ஆகாச புழுகன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பதிவு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்களும் லைக் பண்ணுங்க. இங்க நிறைய கேள்விகளுக்கு நாம வந்து பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஆன்மீகம் ரிலேட்டடா வந்து நீங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்குமே நாங்க வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். படிச்சுக்கிட்டு அதுக்குண்டான காரணம் என்ன, அதுக்குண்டான பதில் என்ன அப்படின்றத நாம வந்து பதிவுகளா வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து நாங்க தீர்த்து வச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு அது திருப்தியா இருக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. திருப்தியா இல்லைனாலும் நீங்க சொல்லுங்க, வேற பதிவு நாம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.